Audio Jungle. Audio Jungle.
Start பண்ணிக்கலாம். அன்பு வணக்கம். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் இன்றைய தினம் தேசிய மருத்துவர் தினம், அதுபோலவே தேசிய தபால்காரர் தினம், அதுபோக இந்திய பட்டய கணக்காளர் தினம், இந்த மூன்று பண்டிகையிலும் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது. அதுபோலவே அது குறிப்பாக வந்து இந்த நம்ம நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் சௌரிபாளையம் இந்த பகுதியில் இருக்கும் இந்த மருத்துவருக்கும் செவிலியரோடும் இதை கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறோம். அதாவது படைத்தவன் கடவுள் என்றால் காப்பவர்கள் கடவுள்தான். அந்த கடவுளாக இருந்து வழங்கிக் கொண்டிருக்கும் மருத்துவ தெய்வங்களுக்கு வணங்கி இந்த வாழ்த்துக்களை தெரிவித்து ஒரு சிறிய பொன்னாடை போற்றி மகிழ்கிறோம். போஸ்ட்மேன் போடுங்க. அவர் பேர் என்ன? முருகன். சிறப்பான தபால் சேவைக்காக.